அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக தகவலில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான சுவாரஸ்யமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் புத்தாண்டு 2024 குரோதி வருடம் பிறக்க போகிறது. சித்திரை திருநாள் வழிபாட்டை இந்த நேரத்தில் நாம் செய்கிறதுனால 16 செல்வங்களும் நமக்கு கிடைக்கப்பெறும். அதாவது மாலை 6 மணிக்கு மேலே நிலைவாசலில் நாம் ஏற்றக்கூடிய இந்த தீபமானது நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் கிடைக்கச் செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சித்திரை முதல் நாளில் நாம் என்னெல்லாம் செய்யலாம், இதுக்கான பலன்கள் என்ன, சிறப்புகள் என்ன, மகிமைகள் என்ன, இப்படி பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் சித்திரை மாத பிறப்பு, அப்படி இல்லைன்னா சித்திரை முதல் நாள் தமிழ் புத்தாண்டாக நாம் கொண்டாடுறோம். சித்திரை மாதம் இறைவனுக்குரிய மாதங்களில் ஒன்றாக கருதப்படுவதால் இந்த நாளில் வரக்கூடிய முக்கிய நாட்களில் விரதம் இருப்பது மிகவும் சிறப்பானது அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் சித்திரை முதல் நாளில் செய்யப்படக்கூடிய வழிபாடுகள் முழுமையான பலன்களை தரக்கூடியவை அப்படின்னு சொல்லப்படுது. சித்திரை முதல் நாளன்று பஞ்சாங்கம் படிக்கிறது மிகவும் விசேஷமான வழிபாடு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சித்திரை திருநாள் வசந்த காலத்தின் ஆரம்பமாக கருதப்படுவதால் இந்த நாளை மக்கள் உற்சாகமாக கொண்டாடுவது வழக்கங்க. சித்திரை மாத பிறப்பு அப்படிங்கிறது தமிழகத்தில் தமிழ் புத்தாண்டு மற்றும் சித்திரை திருநாளாகவும் கேரளாவில் சித்திரை விசேஷமாகவும் கொண்டாடப்படுது. இது வழக்கமாகவே இன்றளவும் நிலவி வருது அப்படின்னு கூட சொல்லலாம். ஜோதிட ரீதியாக மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாகவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக சித்திரை திருநாள் கருதப்படுதுங்க. இந்த சித்திரை திருநாள் வழிபாடு அப்படின்னு வரும்பொழுது நவ கிரகங்களில் தலைமை கிரகமாக விளங்கக்கூடிய சூரிய பகவானின் இயக்கத்தை வைத்தே தமிழ் மாதங்கள் கணக்கிடப்படுது. சூரியன் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவது மாதப்பிறப்பு அப்படின்னு சொல்றோம். அப்படி மேஷம் முதல் மீனம் வரைக்கும் தன்னுடைய ஒரு சுற்று பயணத்தை நிறைவு செய்து மீண்டும் மேஷத்துல தனது புதிய பயணத்தை சூரிய பகவான் துவங்கக்கூடிய நாளே தமிழ் புத்தாண்டா நாம கொண்டாடி வந்துட்டுருக்கோம். 60 ஆண்டுகள் கொண்ட தமிழ் ஆண்டுகளில் தற்போது நடைபெற்று வரக்கூடிய ஆண்டு பார்த்தீங்கன்னா சோபகிருத ஆண்டு. இந்த ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதியுடன் நிறைவடைகிறது இந்த சோபகிருத வருடம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏப்ரல் 14ஆம் தேதி முதல் குரோதி எனப்படக்கூடிய புதிய ஆண்டு பிறக்கிறதுங்க.
ஏப்ரல் 14ஆம் தேதி அன்று சூரிய பகவான் மேஷ ராசிக்குள்ள நுழைகிறார். ஏற்கனவே மங்களகரகான குரு பகவான் மேஷ ராசியில தான் இருக்கார். குருவுடன் சூரியன் சென்று சேர இருக்கிறதுனால இந்த நாள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இது போன்ற சூரிய குரு சேர்க்கை 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் நடக்கும் அப்படின்னு ஜோதிடத்துல சொல்லப்படுது. இந்த ஆண்டு கூடுதல் விசேஷமாக சூரியனுக்குரிய நாளான ஞாயிற்றுக்கிழமையில் தமிழ் புத்தாண்டு பிறக்குது. அது மட்டும் கிடையாது, முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதியும் பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய மிக அற்புதமான நாள்ல தமிழ் புத்தாண்டு பிறக்கிறதுங்க. குரு பகவானும் சூரிய பகவானும் இணையும் நாள்ல குரோதி ஆண்டு பிறக்கிறதுனால இந்த ஆண்டு தடைகள் நீங்கி திருமணம் போன்ற சுப காரியங்கள் அதிகம் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. நீண்ட காலமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த குரோதி ஆண்டுல குழந்தை பேறு அமையும் அப்படின்னும், நீண்ட காலமாக நோயால பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு இந்த ஆண்டு நோய் தீர்ப்பதாக அமையும் அப்படின்னும் சொல்லப்படுது. குரு சூரியன் பலமாக இருக்கிறதுனால இந்த இரண்டு கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும் அப்படின்னு ஜோதிட பொதுப்பலன்களும் சொல்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சித்திரை திருநாள் வழிபாடு அப்படின்னு வரும் பொழுது ஏப்ரல் 13ஆம் தேதி மாலை 5 மணிக்கு சஷ்டி திதி துவங்கிவிடுது. ஏப்ரல் 14ஆம் தேதி மாலை 4:47 வரைக்கும் வளர்பிறை சஷ்டி இருக்கு. அதனால ஏப்ரல் 14ஆம் தேதி முருகப்பெருமானினுடைய வழிபாட்டினையும் தமிழ் புத்தாண்டு வழிபாட்டினையும் சேர்த்தே செய்வது சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏப்ரல் 13ஆம் தேதி இரவே வீட்டின் பூஜை அறையில் ஒரு தட்டுல மா, பலா, வாழை ஆகிய முக்கனிகளுடன் நம்மால முடிந்த பிற பழ வகைகள், தானிய வகைகள், நகைகள் மற்றும் பணம் ஆகியவற்றை வைத்து அதற்கு அருகில் முகம் பார்க்கும் கண்ணாடி ஒன்றையும் வைத்துவிட வேண்டும். ஏப்ரல் 14ஆம் தேதி அன்று காலையில் எழுந்ததும் பூஜை அறையில் வைத்திருக்கக்கூடிய பழங்கள், தானியம், நகை, பணம் ஆகியவற்றை பார்த்து தொட்டு வணங்கிவிட்டு கண்ணாடியில் நம்முடைய முகத்தை பார்க்கணும். 16 வகையான செல்வங்களையும் சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பூஜை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏப்ரல் 14ஆம் தேதி அன்று காலை 7:30 முதல் 8:30 வரையிலான நேரம் சித்திரை திருநாள் வழிபாட்டினை செய்வதற்கு ஏற்ற நேரமாகும். இந்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து சூரிய பகவானையும் குல தெய்வத்தை மகாலட்சுமி ஆகியோரை வழிபட்டு இந்த ஆண்டு செல்வ செழிப்பானதாக இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்ள வேண்டும். அன்றைய தினம் இனிப்பு, புளிப்பு உள்ளிட்ட அறு சுவைகள் அடங்கிய உணவு சமைத்து இறைவனுக்கு படைத்து நாமும் சாப்பிடணும். புதிய ஆண்டுல வரக்கூடிய பல வகையான உணர்வுகளையும் சமமாக எதிர்கொண்டு ஆரோக்கியத்துடன் பலத்துடன் அனைத்தையும் சமாளித்து மகிழ்ச்சியாக வெற்றிகரமாக வாழ வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பதற்காக இந்த அறுசுவை சமைக்கக்கூடிய வழக்கம் இன்றளவும் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே மாதிரி இந்த குரோதி தமிழ் புத்தாண்டின் இன்னொரு விஷயம், சிறப்புக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை 6 மணிக்கு நிலைவாசல்ல நாம் ஏற்றக்கூடிய தீபங்க. இந்த ஏற்றக்கூடிய இந்த தீபமானது பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமியினுடைய அருள் நமக்கு கிடைத்து 16 வகையான செல்வங்களையும் நமக்கு கிடைக்கச் செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது நாம் குரோதி வருட தமிழ் புத்தாண்டில் வழக்கமாக செய்யக்கூடிய பூஜைகள், வழிபாடுகள் எல்லாவற்றையுமே செய்து முடிச்சிடுவோம். மாலை 6 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நிலைவாசல் இருக்கிறது அல்லவா, அங்கே வந்து ஒரு தாம்பூலத்தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூலத்தட்டு முழுவதுமாக மஞ்சள் பொடியை நீங்கள் தூவி அந்த தாம்பூலத்தட்டு ஃபுல்லாக நிரப்பிடணும். அந்த தாம்பூலத்தட்டு மேலே பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு நோக்கிய முகமாக நீங்கள் ஒரு அகல் விளக்கை வைக்க வேண்டும். அந்த அகல் விளக்கில் நல்லெண்ணெயோ அல்லது சுத்தமான பசு நெய்யோ ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபத்தை ஏற்ற வேண்டும். இவ்வாறாக நிலைவாசல்ல நீங்கள் ஏற்றக்கூடிய இந்த மஞ்சள் பொடி தீபமானது மிக மிக விசேஷமானது அப்படின்னு கூட சொல்லலாம். மஞ்சள் அப்படிங்கிறது மங்களத்தை குடிக்கக்கூடிய ஒரு பொருள்ங்க. இந்த பொருளை வைத்து நாம் தீபத்தை கிழக்கு முகமாக பார்த்து ஏற்றி அந்த மகாலட்சுமியை நாம் வழிபட்டு வருவதன் மூலமாக மகாலட்சுமியினுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா 16 வகையான செல்வங்களையும் இந்த நாளில் கிடைக்கப்பெற செய்வாள் மகாலட்சுமி அம்மை அப்படின்னு கூட நாம் சொல்லலாம். அதனால் இந்த தமிழ் புத்தாண்டு மறக்காம இன்று மாலை 6 மணிக்கு, சரியாக 6 மணிக்கு நீங்கள் இந்த தீபத்தை உங்களுடைய நிலை வாசல்ல ஏற்றி வைத்து முறையான வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளணும். ஒன்றும் கிடையாதுங்க, தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு நீங்கள் மகாலட்சுமியை பரிபூர்ணமாக நினைத்து மனதால் நீங்கள் நினைத்து அவங்க பேரை உச்சரித்து உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் வேண்டினாலே போதுமானதுங்க. இப்படி நீங்கள் செய்வதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கி சுபிக்ஷம் உண்டாகும், செல்வ வளம் பெருக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய 16 வகையான செல்வங்களும் கட்டாயம் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த வழிபாடு செய்யக்கூடிய இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு நாள் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மஞ்சளை என்ன செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மஞ்சளை எடுத்து நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் கீழே போட்டுறக்கூடாது, யாரு காலையும் படாத வண்ணம் நீங்கள் வைத்து கொள்ளலாம். நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா பூஜை அறையில் விநாயகராக பிடித்து வைத்தும் வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அந்த மஞ்சளை தண்ணீரில் கரைத்து உங்களுடைய வீடு முழுவதுமாக தெளித்து கொண்டீங்க அப்படின்னா கூட மகாலட்சுமியினுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் இந்த தீப வழிபாட்டை மாலை 6 மணிக்கு நீங்கள் ஏற்றுவதன் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சகல சௌபாக்கியங்களும் நிச்சயமாக கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரியாக நீங்கள் தீபமேற்றி பல நன்மைகளை உங்களால் அடையலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைத்த விஷயங்கள் நினைத்தபடி நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த தீப வழிபாட்டை மேற்கொண்டீங்க அப்படின்னா மிக மிக சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாங்க. தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது வானியல் ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் அளவிடப்பட்ட காலத்தை கொண்ட காலப்பகுதி அப்படின்னு கூட சொல்லலாம். பூமி சூரியனை ஒரு தடவை சுற்றி வர 365 நாட்கள் 6 மணி நேரம் 11 நிமிடம் 41 நொடிகள் ஆகுது. இதுவே தமிழ் வருடத்திலையும் கால அளவு அப்படின்னு கூட சொல்லலாம். சூரியன் மேஷ ராசியில பிரவேசிக்கும் போது தொடங்கக்கூடிய ஆண்டு மீன ராசியில இருந்து வெளியேறும் போது முடிவடையுதுங்க. அதனால தமிழ் வருடத்தின் கால அளவு எப்போதுமே சீரானதாகவே இருக்கு. அதன் அடிப்படையிலேயே தமிழ் புத்தாண்டு பிறக்கும் நாள் நேரம் கணக்கிடப்படாதுங்க. அதே போல தமிழ் புத்தாண்டு இந்த ஆண்டு ஏப்ரல் 14 ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படுது.